திருச்சியில் முப்பத்தி ஓராம் தேதி மதசார்பின்மை காப்போம் மாபெரும் எழுச்சி பேரணி விசிக சார்பில் நடைபெறுகிறது. இதற்கான மண்டல வாரியான ஆய்வுக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது மேடையில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பேசியதாவது: விசிகாவால் நடத்தப்படும் மாநாட்டின் பெயர்களுக்கு பொருள் உள்ளது. விசிகாவினால் நடத்தப்பட்ட அனைத்து மாநாட்டிலும் பல்வேறு கருத்துகள் உள்ளது. எந்த அரசியல் கட்சிகளும் தங்களை போன்று மாநாடு நடத்தியதில்லை. எல்லா தொகுதிகளிலும் இந்துக்களின் வாக்குகளை விட முஸ்லிம்களின் வாக்குகள் குறைவு. வாக்கு வங்கிக்காகவும் தேர்தல் அரசியலுக்காகவும் வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற கூறவில்லை. விசிகாவிற்கு தேர்தல் களத்தையும் தாண்டி ஒரு கோட்பாடு உள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தினை பாதுகாக்க வேண்டும். சாதி அரசியலை மிரட்டி வைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அரசியல் செய்ய முடியாது. சினிமா ஸ்டார் வந்தால் கூட விசிகாவிற்கு போட்டியாக வர முடியாது. விசிகாவின் களமே வேறு. வேங்கைவயல் குறித்து ஏன் பெரிய அளவில் திருமாவளவன் பேசவில்லை, போராட்டம் செய்யவில்லை என சிலர் தெரிவிக்கிறார்கள். அதிமுக கூட வேங்கைவயல் குறித்து பெரிய அளவில் போராட்டம் செய்யவில்லை. பாஜகவோடும் பாமகவோடும் எப்பொழுதும் உறவு இல்லை. வன்னியர் சமூகத்தோடு எங்களுக்கு உறவு உண்டு என்றார். அவருடைய இந்த கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் உற்று பார்க்கக்கூடிய விஷயமாக உள்ளது. அவர் நேரடியாகவே பாமக தலைவர் அன்புமணி மற்றும் தவெக தலைவர் விஜயை தாக்கி பேசியிருப்பதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.